ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரிய ஒரு நம்பிக்கையான வியாபாரத்தை செய்து முடித்தார்கள். செய்து முடித்த பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள திருமணம் முடிக்கிறாங்க. இந்த திருமணம் முடிக்கிற விஷயத்துல ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நாற்பது வயதாக இருந்ததா இருபத்தி எட்டாக இருந்ததா அப்படி என்ற ஒரு கருத்து முரண்பாடு என்ன செய்யுது வரலாற்றில் இருக்குது. நாற்பது வயது என்று சொல்றதை அறிவிக்கிறவர் ஒரு வரலாற்று ஆசிரியர் வாக்கிதியாக இருந்தாலும் அவர் வரலாற்றில் நிறைய பொய் சொல்கின்றவர் அப்படி என்று சொல்லி என்னது பொய் சொல்கின்றவர் அறியப்பட்டவர் நாற்பது என்று சொன்னவர். ஆனா இருபத்தி எட்டு என்று வாரதும் பலகீனம் தான், இருபத்தி எட்டு என்று வாரதும் பலகீனம். அதோட ஒப்பிட்டா இது என்னது இந்த நம்ம இந்த தன்மை. ஒருத்தர் பொய்யர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு உங்களுக்கு, இன்னொருத்தர் வந்து அவரும் வீக் தான், ஆனா அவரோட ஒப்பிட்டா இவர் என்னது அவருக்கு இவர் வரலன்ற லெவலில் உள்ளவர், அவர் இருபத்தி எட்டு என்றார். இதனால பல வரலாற்று ஆசிரியர் இன்றைக்கு நவீன காலத்தை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இருபத்தி எட்டு தான் என்ன செய்யறாங்க சரி காண்றாங்க. காரணம், நாற்பதுக்கு பின்னால கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஆறு குழந்தை என்ன செய்யுது கிடைக்குது. ஆறு குழந்தை என்ன செய்யுது நாற்பதுக்கு பின்னால பிறக்குது. இது வந்து ரசூலுல்லாஹ்வோட காலமும் எங்களுடைய காலமும் உடல் இயல்புலையும் வாழ்வியல் வித்தியாசம் இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னா என் உம்மத்துடைய வாழ்க்கை நாள் எவ்வளோ அஞ்சு லட்சம் மணித்தியாலம்னா சொன்னாங்க. இப்படித்தானே மணித்தியாலத்தில் சொன்னா தான் நம்மளுக்கு யோசனை. அஞ்சு லட்சம் மணித்தியாலம் டோட்டலா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் தான் நம்ம என்ன செய்ய போறோம் வாழ போறோம். தூங்குனத்துல ரெண்டு ஒரு ரெண்டு லட்சத்தை விட்டோம்னா ஒரு ரெண்டே ரெண்டு லட்சம் மணித்தியாலம். ஒரு இணையதளம் இருக்கு, நீங்க அதுல உங்களோட பிறந்த ரேட்டெல்லாம் கூட போய் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை எத்தனை மணித்தியாலம் போயிட்டீங்கன்னு காட்டும். விளங்கிட்டா? ஒரு வருஷம் போச்சுன்னா டோட்டலா கொஞ்சம் பேர் காணாம போய்க்குமாங்க மணித்தியாலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அவர்ஸ். இப்ப இதுல நீங்க பாருங்கன்னு சொன்னா, அதாவது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்களுடைய காலப்பகுதி எங்களுடைய காலப்பகுதி அறுபதுக்கு எழுபதுக்கு தான் மூத்தாவாங்க நாங்க சொல்லுவாங்க. அறுபது டு எழுபதுக்கு இடையில தான் மரணிப்பாங்க நாங்க. அப்ப டிஃபரெண்ட் இல்லை. எனவே நாற்பது வயதுக்கு பின்னால் ஆறு ஆறு குழந்தைகள் அப்படி என்கின்ற அந்த அறிவிப்பை விட இருபத்தி எட்டு வயதாக அவர்களுக்கு இருந்தது அப்படி என்றது எனது பொருத்தமாக இருப்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். வரலாற்று ரீதியாக ரெண்டுமே நிரூபிக்கப்படாது விட்டாலும் ஒப்பீட்டு ரீதியாக இது என்னது கொஞ்சம் பலமானது. இதுதான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய இந்த செய்திதான் என்றதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இது வரலாற்றோடு தொடர்புடைய முக்கியமான விஷயம் நான் சொல்லி இருக்கிறேன். இது அல்லாமல் ரசூலுல்லாஹ்வுடைய பண்போடு அவங்களுடைய நேர்மையோடு அவர்களுடைய எனது அஹ்லாக்கோடு சம்பந்தப்பட்ட பல செய்திகள் நீங்க நிறைய என்ன செஞ்சிருப்பீங்க கேட்டிருப்பீங்க. நான் அதை இதில் என்ன செய்யலை, நான் ஞாபகப்படுத்தவில்லை. கௌபாவுடைய அம்சங்கள் இன்னும் உள்ள பல விஷயங்கள் நான் இங்கே ஞாபகப்படுத்தவில்லை. சுருக்கமாக சில முக்கியமான செய்திகளை இங்கே நான் பதிவு செய்திருக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வரலாற்றை நாங்கள் படித்ததன் ஊடாக இதனுடைய அதாவது ஆதாரத்தன்மையை நம்ம புரிந்து கொண்டதோடு அதில் உள்ள நம்ம எடுக்க வேண்டிய சில முக்கியமான பண்பு ரீதியான விஷயங்களை நம்ம கூர்ந்து எடுத்து எங்கள் வாழ்க்கையிலும் நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக.